அல்ல அல்ல குறையாத பணம் வேண்டுமா? உங்களுக்கு இந்த பதிவு உங்களுக்கு நிச்சயம் ஒரு மாற்றத்தை உங்களுடைய வாழ்க்கையில் கொடுக்குங்க. சனிக்கிழமை பெருமாளுக்கு உரிய ஒரு அருமையான நாளுங்க. இந்த சனிக்கிழமை நாளில் நம்ம பெருமாளை எப்படியெல்லாம் வழிபட வேணும், நம்ம இப்படி வழிபட்டால் எப்படிப்பட்ட பிரச்சனைகள்லாம் தீரும், ஏன் சனிக்கிழமை மட்டும் அவ்வளவு ஸ்பெஷல் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். ஒருவரோட வாழ்க்கையில் பல்வேறான மாற்றத்தையும் ஏற்றத்தையும் கொடுக்கும் நம்மளுடைய பெருமாளுக்கு என்னென்ன வழிபாடுகள் செய்யலாம், பெருமாள் படத்திற்கு நம்ம என்னென்ன வழிபாடுகள் வீட்டு பூஜை அறையில் செய்யலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம பார்க்க போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். சனிக்கிழமை உள்ள முருகி பெருமாளுக்கு இந்த ஒரு பொருளை நிவேதனமாக வைத்து வழிபாடு செஞ்சாலே அல்ல அல்ல குறையாத பணமானது நமக்கு கிடைத்து கொண்டே இருக்கும். உண்மையான வேண்டுதலை நம்ம எப்படி வைத்தாலுமே அதை நிறைவேற்ற இந்த பிரபஞ்ச காத்து கொண்டிருக்கிறதுங்க. அப்படி இருக்கும்போது நமக்கு நன்மையை மட்டும் செய்யக்கூடிய அந்த இறைவன் என் பெருமான் உள்ளம் உருகி நாம் வரங்களை கேட்கும் போது கொடுக்காம போய்விடுவாரா என்ன? அதிலுமே சனிக்கிழமை அற்புதம் நிறைந்த பெருமாளை இப்படி மட்டும் வழிபாடு செய்து வாருங்களேன். உங்களோட வீட்டில் செல்வ கடாட்சமானது பெருகி கொண்டே இருக்கும், கடன் சுமையானது குறையும். இந்த பொருள் வாங்க காசு இல்லை, அந்த பொருள் வாங்க காசு இல்லை அப்படிங்கிற வார்த்தைக்கு இடமே இருக்காதுங்க. வாரந்தோறுமே சனிக்கிழமை பெருமாள் வழிபாட்டை நம்ம எப்படி செய்வது, பெருமாள் படத்தை நம்மளுடைய வீட்டில் எந்த பக்கம் மாட்டி வைத்தால் வீட்டிற்குள்ள லட்சுமி தேவியானது சந்தோஷமாக நுழைவாள் என்பதை பற்றி தான் இந்த பதிவின் மூலமாக நம்ம விரிவாக பார்க்கலாம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்கள். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். இதே போல் தகவலை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னாலும் மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. கூடவே இருக்க பெல் ஐக்கானையுமே ப்ரெஸ் பண்ணிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பண கஷ்டம் அனைத்துமே தீர சனிக்கிழமைகளில் நம்ம பெருமாள் வழிபாடு எப்படி செய்வது, பெருமாள் படத்தை எந்த இடத்துல மாட்டி வைத்தால் லட்சுமி தேவி சந்தோஷமாக நம்மளுடைய வீட்டிற்குள்ளே நுழைவாள் என்பதை முதல்ல நம்ம பார்க்கலாங்க. நிலைவாசலை திறப்பீங்க. சில பேர் பார்த்தீங்களா, நிலைவாசல் கதவை திறந்து உள்ளே நுழைந்த உடனே எதிர்பக்கத்தில் கண்ணாடி மாட்டி வைத்திருப்பாங்க. அந்த கண்ணாடிக்கு மேல் பக்கத்திலோ அல்லது பக்கத்திலோ இந்த பெருமாள் படத்தை நீங்கள் மாட்டலாம். உங்களுடைய வீட்டில் நிலைவாசல் படிக்கு நேராக கண்ணாடி இல்லை அப்படின்னா கூட பரவாயில்ல, இந்த பெருமாள் படத்தை நீங்கள் மாட்டி வைக்கிறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. வெளியில இருந்து வீட்டிற்குள்ளே வர போகிறீங்க, கதவை திறந்த உடனே எதிரே ஒரு சுவர் இருக்கும் அல்லவா, அந்த சுவற்றில் அழகான பெருமாள் வீட்டிற்குள்ளே நுழையும் போதே இதை பார்க்கும்போது நமக்கே அவ்வளவு மன நிறைவு கிடைக்கும். மகாலட்சுமி வீட்டிற்குள்ளே நுழையும் போது அந்த பெருமாளை பார்த்தாலே என்ன செய்வார்கள், நிரந்தரமாக நம்மளுடைய வீட்டிற்குள்ளே வந்து அமர்ந்து கொள்வாங்க. இது தாங்க இந்த பரிகாரத்தில் இருக்கும் சூட்சமமே அப்படின்னு சொல்லப்படுது. வேண்டும் என்றால் உங்களுடைய வீட்டிலும் இதே போல் ஒரு பெருமாள் படத்தை நிலைவாசலுக்கு உள்பக்கம் மாட்டி வைத்து தான் பாருங்களேன்.
பெரிய படமோ அல்லது சின்ன படமோ அலங்காரத்தோடு இருக்கும் படம் என்று எந்த படத்தை வேண்டுமானாலும் நீங்கள் மாட்ட வைக்கலாம். நிச்சயம் குடும்பத்தில் நல்லது நடக்கும். உங்களுடைய வாழ்க்கையிலும் பல நல்ல மாற்றங்கள் ஏற்படும். அடுத்தபடியாக சனிக்கிழமை தோறுமே காலையிலும் மாலையிலும் நேரம் கிடைக்கும் போது பூஜை அறையில் விளக்கு ஏற்றி வைத்துட்டு ஒரு சின்ன கிண்ணத்தில் அவல் பெருமாளுக்கு பிரசாதமாக நீங்கள் வைங்க. மேலுமே துளசி கிடைத்தால் பெருமாளோட பாதங்களில் நீங்கள் போடுறது ரொம்ப ரொம்ப சிறப்பு. உள்ளம் உறங்கி வேண்டுங்க. உங்களுக்கு இருக்கும் பண கஷ்டம் தீர வேணும், நம்மளுடைய மன கஷ்டம் தீர வேணும், வருமானம் அதிகரிக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் பணத்தடை உடைய வேண்டும், கடன் சுமை குறைய வேணும், கடன் வாங்காத அளவுக்கு பணத்தை நம்ம சம்பாதிக்க நல்ல நம்மளுடைய உடம்புல தெம்பு வேணும் அப்படின்ட்டு இரண்டு கைகளையும் கைகூப்ப ஏந்தி உண்மையான பக்தியோடு மன நிறைவோடு நீங்கள் வேண்டுதல் வைத்து பாருங்களேன். அது நிச்சயம் உங்களுக்கு நல்ல ஒரு மாற்றம் இருக்கும், சீக்கிரமாகவே நடக்கும். அதுக்கப்புறம் பார்த்தீங்களா உங்களோட வாழ்க்கையில் என்ன அதிசயம் நடந்துருன்னு நம்பவே மாட்டீங்க. அந்த அளவுக்கு பெருமாள் பார்த்தீங்களா கோடி கோடியாக செல்வ வளங்களை உங்களுக்கு கொட்டி தருவாருங்க. இது ஒரு எளிமையான சூட்சமான பரிகாரம். உங்களுக்கு நம்பிக்கை இருந்தால் வாரந்தோறுமே சனிக்கிழமை நாளில் இந்த வழிபாட்டை செஞ்சு மகாலட்சுமி வீட்டிற்குள்ள நிரந்தரமாக அமர வைத்து கொள்ளுங்க. மேலுமே நீங்கள் இதை வீட்டு பூஜை அறையில் கூட நீங்கள் பெருமாள் படத்தை வைத்து இந்த மாதிரி எல்லாமே நீங்கள் நைவேத்தியம் படைத்து வழிபட்டாலே உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கும் கஷ்டமானது மறைய ஆரம்பிக்கும். அது மட்டும் இல்லாமல் பொதுவாகவே நவகிரகங்களில் ஒவ்வொரு கிரகத்திற்குமே ஒவ்வொரு கிழமை வழிபாட்டிற்குரியதாக சொல்லப்படும். இதில் முக்கியமாக சனிக்கிழமை சனி பகவானுக்குரிய நாளாக சொல்லப்படுது. அதே சமயம் இது பெருமாளுக்கு தீவிர விரதங்களாகவும் சொல்லப்படுது. புரட்டாசி மாதம் மட்டுமின்றி அனைத்து சனிக்கிழமைகளிலுமே விரதம் இருப்பதை பல பேரும் வழக்கமாக இன்றுமே வைத்திருக்காங்க. சனிக்கிழமையில் பெருமாளுக்கு எதற்காக நம்ம விரதம் இருக்க வேணும் அப்படிங்கிற பல பேர்த்துக்கும் இருக்கும். அந்த மாதிரியான கேள்விகளுக்கு எல்லாமே இந்த வீடியோ கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சனிக்கிழமை பார்த்திங்களா பெருமாளுக்குரிய நாளாக மாறியதற்கு அவளுடைய தீவிர பக்தர் ஒருவரே காரணமாகவும் சொல்லப்படுது. இதற்கு அந்த பக்தரோட வாழ்வில் நடந்த சம்பவமே காரணமாகவோ எனவும் கதைகளுமே சொல்லப்படுது. தன்னுடைய பக்தர்கள் ஒருவருக்காக பெருமாளே சனி பகவான்கிட்ட வாதம் செஞ்சு அந்த பக்தரை சனியின் பிடியிலிருந்து காப்பாற்றி உள்ள கதையை இங்கு நாம் தெரிந்து கொள்ளலாங்க. பெருமாளுக்கு உகந்த அருமையான சனிக்கிழமையானது. சனிக்கிழமை என்றாலே பெருமாள் கோவில், ஆஞ்சநேயர் கோவிலுக்கு செல்ல வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. கோவில்களில் இந்த நாட்களில் கூட்டம் பார்த்திங்களா அதிகமாகவே இருக்கும். அதிலும் புரட்டாசி சனிக்கிழமை அப்படின்னாலே பெருமாள் கோவிலில் அளவில்லாத கூட்டம் அலைமோதும். சனியின் பிடியிலிருந்து தப்பிக்க அவருக்குரிய சனிக்கிழமையில் சனி பகவானையும் சனி பிடிக்காத தெய்வமான அனுமனையும் வழிபடலாங்க. ஆனால் எதற்காக சனிக்கிழமை பெருமாளுக்கு ரொம்ப ரொம்ப உகந்தது என சொல்கிறோம் அப்படின்னா, அதிலும் புரட்டாசி சனிக்கிழமையில பெருமாளுக்கு விரதம் இருப்பது புண்ணியம் அப்படின்னு சொல்லுவாங்க. இதெல்லாம் ஏன் அப்படி சொல்கிறாங்க? சனிக்கிழமை பார்த்திங்களா பெருமாளுக்கு உகந்த நாளாக மாறியதற்கு ஒரு பக்தரை காரணமாக சொல்லப்படுது.
முன்பு ஒரு காலத்தில் பார்த்தீங்களா, பெருமாளோட தீவிர பக்தர்கள் ஒருவர் வசித்து வந்தார். மிகவும் ஏழ்மையில் இருந்தால் கூட நேர்மையாக அவர் வாழ்ந்து வந்தார். அவர் அந்த ஊரில் உள்ள பெருமாள் கோவிலே கதி அப்படின்னு சொல்லிட்டு எப்போதுமே அங்கேயே இருப்பார். பெருமாளுக்கு தன்னால் முடிந்த காரியங்களை எல்லாமே செஞ்சு வந்தார். தன்னுடைய நம்மாழ்வாராகவே நினைத்து பெருமாளுக்கு தொண்டு செஞ்சு வந்தார். மேலுமே அந்த பக்தருக்கு ஒரு மகள் இருந்தாள். அந்த பெண் வளர்ந்து திருமண வயதை எட்டிய நிலையில அவளுக்கு நல்ல வரனும் வந்தது. ஆனால் மாப்பிள்ளை வீட்டார் நிறைய பொன் பொருள் வேணும் அப்படின்னு கேட்டாங்க. இதனால அந்த பக்தருக்கு என்ன செய்வது அப்படின்னு தெரியல. வழக்கம் போல நேராக பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாள் கிட்ட தன்னோட மனக்குறைகளை எல்லாமே சொல்லி முறையிட்டாரு. வெகு நேரம் கோவிலில் இருந்த அவர் பார்த்தீங்களா, நடை சாற்றப்படும் நேரம் நெருங்கியதுனால வீட்டிற்கு திரும்பினாரு. அதுக்கப்புறம் பார்த்தீங்களா, வீட்டிற்கு வந்த சிறிது நேரத்திலேயே அரண்மனை காவலர்கள் வந்து மன்னர் அழைப்பதாக சொல்லி அந்த பக்தரை அழைத்து சென்றாங்க. அந்த மன்னர் பார்த்தீங்களா அழைத்தார் என்றதுமே எதுவும் விசாரிக்காம அந்த பக்தரும் காவலர்களுடன் சென்று விட்டாரு. ஆனால் அவங்க மன்னரிடம் அழைத்து செல்வதற்கும் பதில் சிறைச்சாலைக்கு அழைத்து சென்றாங்க. மன்னர் அழைக்கிறார் அப்படின்னு தானே சொன்னீங்க, ஆனால் சிறைச்சாலைக்கு அழைத்து வந்திருக்கீங்க ஏன் அப்படின்னு கேட்டாங்க. சிறை காவலர்கிட்ட அதிர்ச்சியாக பக்தர் கேள்வி கேட்டு கொண்டிருந்த போது அங்கு வந்த அமைச்சர் பார்த்தீங்களா, பெருமாள் கழுத்தில் இருந்த காசு மாலையை காணவில்லை, கடைசியாக கோவில் நடை சாத்தும் வரைக்குமே நீங்கள் தான் அங்கே இருந்தீங்க, உன்னுடைய பெண்ணிற்கு கல்யாணம் பெரிய இடத்துல வரன் வந்திருப்பது, அந்த திருமணத்தை நடத்த பணம் இல்லாதனால நீங்கள் இருப்பதும் அனைவருமே தெரியும், இதனால தான் நீங்கள் எடுத்திருப்பீங்க அப்படின்னு சொல்கிறாங்க. உன்னுடைய பெண்ணுக்கு திருமண தடை நடந்துவதற்காக நீ தான் நகையை எடுத்துக்கொண்டிருக்க வேணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே சொல்ல ஆரம்பிச்சிட்டாங்க. உன் மீது தான் எனக்கு சந்தேகமாக இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் மன்னர் உத்தரவின் பேரில் உன்னை சிறையில் அடைத்திருக்கிறோம் அப்படின்னு சொன்னாங்க. உடனே கலங்கிய பக்தர் அதோடு மட்டும் இல்லாமல் காசு மாலையை திருப்பி தரும் வரைக்குமே பக்தர்கள் சவுக்கடி கொடுக்கவும் உத்தரவிட்டிருக்காரு அமைச்சர் அப்படின்னு சொல்கிறாங்க. சிறை காவலர்கள் தண்டனையை நிறைவேற்ற துவங்கினாக்காங்க. ஆனால் எல்லாமே அவன் செயல் என சொல்லி கைகளை கூப்பியபடி நின்றாரு பக்தர். பெருமாளை நினைத்து கொண்டு மனதில் நிற்கிறாரு. ஒரு கட்டத்தில் அடி தாங்க முடியாம பக்தரானவர் மயங்கி விழுகிறாரு. அவர் பார்த்தீங்களா கண் விழித்து பார்த்தபோது அங்கு வந்த அமைச்சர் சுவாமி நகையை திருடியதற்கு உண்மையும் உனது குடும்பத்தையும் நாடு கடத்த மன்னர் வந்து உத்தரவிட்டிருக்காரு அப்படின்னு சொல்கிறாங்க. அதனால் நாளை காலை பொழுது விடுவதற்குள்ள நீங்கள் நாட்டோட எல்லையை கடந்திருக்க வேணும் அப்படின்னு சொல்கிறாங்க. இதை கேட்டு கலங்கி போன பக்தர் பெருமாளை காணாமல் போகிற அவரை வழிபட்டாலே எப்படி இருப்பது என வேதனையிட்டார். இனியும் நான் உயிர் வாழக்கூடாது என எண்ணி கோவிலுக்கு அருகில் இருந்து குளத்தில் மூழ்கி உயிரை விட அவர் முடிவு செஞ்சிட்டாரு.
குளத்துல மூழ்க இருந்த அவரை பார்த்தீங்களா யாரோ தடுத்து நிறுத்தினாங்க. யார் என திரும்பி பார்த்தபோது அங்கு சனி பகவான் நின்றிருந்தாரு. இது கேட்கும் போதே மெய் சிலுக்குதல்லவா? தன்னை தடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லிட்டாரு. தனக்கு நடந்த விஷயங்களையும் விளக்கினாரு பக்தர். அதற்கு சனி பகவான், உன்னுடைய முற்பிறவி வினையோட காரணமாக இவை அனைத்துமே நடந்தது. உனக்கு ஏழரை சனி பிடிக்கும் காலம் நெருங்கியதுனால உன்னை பிடித்திருப்பதாக நான் வந்து கொண்டிருக்கிறேன். அப்போது என்னை தடுத்து நிறுத்திய மகாவிஷ்ணு என் பக்தனை நீ பிடிக்க கூடாது அப்படின்னு சொன்னாரு. அது என்னால் முடியாது, என்னுடைய கடமையை நான் செய்ய வேணும் அப்படின்னு நான் சொல்லிட்டேன். நீங்கள் கேட்டுக்கொண்டதால் 7.5 மாதங்கள் மட்டும் அவரை பிடித்து கொள்கிறேன் அப்படின்னு சொன்னார். அதற்கும் மகாவிஷ்ணு ஒப்புக்கொள்ளவில்லை. கடைசியாக 7.5 நாளிகைகள் மட்டுமாவது பிடித்து கொள்கிறேன் என கேட்டபோது வேறு வழி இல்லாமல் ஒப்புக்கொண்டாரு. அவரோட அளித்த வாக்குப்படி 7.5 நாளிகைகள் மட்டுமே உன்னை பிடித்திருக்கிறேன், அதனால் நான் இத்தனை துயரமும் ஏற்பட்டது என விளக்கினார். சனி பகவான் சொல்லதை எல்லாமே கேட்டுட்டு ஆனந்த கண்ணீர் விட்ட பக்தர், சாதாரண பக்தனான எனக்காக மகாவிஷ்ணுவே உங்ககிட்ட வாதமிட்டாரா, இதை விட வேறு என்ன எனக்கு வேண்டும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்தரானவர் மெய் சிலிர்த்துட்டாரு. அப்போது அங்கு வந்த மன்னர், நீங்கள் கோவிலில் இருந்து சென்ற சிறிது நேரத்திலேயே பக்கத்து நாட்டு மன்னர் வந்திருந்தாரு. அவருக்கு பெருமாள் கழுத்தில் இருந்த மாலையை அணிவித்து மரியாதை நாம செஞ்சிருக்கோம். பெருமாள் கழுத்தில் இருந்த மாலையை எடுக்கும்போது தவறுதலாக காசு மாலைன்னு அதோட வந்துவிட்டது. இப்போதுதான் பக்கத்து நாட்டு மன்னர் பார்த்தீங்களா தகவல் சொல்லி அனுப்பியிருக்கிறாரு. நேர்மையான உங்களை சந்தேகப்பட்டு விட்டோம் அப்படின்னு சரியாக விசாரிக்காம நாங்கள் செஞ்ச தவறுக்காக எங்களை மன்னித்து விடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த பக்தர்கிட்ட காலில் விழுந்து அந்த அவங்க மன்னர்கள் வந்து மன்னிப்பு கேட்குறாங்க. நீங்கள் இப்படி செஞ்சதுனால தான் பெருமாள் என் மீது அதிக அன்பு எனக்கு புரிந்தது, அவரோட அன்புமே எனக்கு புரிந்தது சனி பகவான் சொல்றதையும் மன்னர்கிட்ட தெரிவித்தார் பக்தர். இதற்கப்புறம் சனி பகவானையும் பெருமாளையும் ஒரு சேர வழிபட்ட பலனை பெறுவதற்காக தான் சனி பகவானுக்குரிய சனிக்கிழமையில பக்தர்கள் பார்த்தீங்களா பெருமாளையும் வழிபடும் முறையையும் பின்பற்ற துவங்கியிருக்காங்க. பெருமாளுக்காக சனிக்கிழமைகளில் விரதம் இருக்கும் பக்தர்களுக்கு சனி பகவான் துன்பங்களை அனைத்துமே தருவதில்லை என்பது நம்பிக்கையாகவும் சொல்லப்படுதுங்க. நிச்சயமாக உங்களுக்கு பெருமாளோட அருளும் கிடைக்க வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க சனிக்கிழமை நாட்களில் முழு மனதோடு நினைத்து நீங்கள் வழிபட்டு வந்தாலே சனியின் பிடிவிலிருந்தும் உங்களால் தப்பிக்க முடியும். அது மட்டும் இல்லாமல் நம்மளுடைய பெருமாள் அருளுமே முழுமையாக உங்களுக்கு கிடைக்கும். All viewers, thank you.